இன்று திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் கனமழை பெய்யும். சென்னை வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. இலங்கை அதிபர் தேர்தலில் ஆர்வத்துடன் வாக்களிக்கும் மக்கள். காலை பத்து மணி வரை சராசரி பதிவானதாக தகவல். சென்னை அருகே ரயில்வே தண்டவாளத்தில் கழன்று கிடந்த நட்டு போல்ட்டுகள். ரயிலை கவிழ்க்க சதியா என காவல்துறை விசாரணை. திருப்பதி லட்டு தயாரிப்பு குறித்த சர்ச்சையை பொருட்படுத்தாத பக்தர்கள். கோயிலில் வழக்கம் போல லட்டு விற்பனை விறுவிறு. திருப்பதி லட்டு விவகாரத்தில் திண்டுக்கல்லில் உள்ள ஏ ஆர் பால் பொருட்கள் நிறுவனத்தில் ஆய்வு. பால், நெய் மாதிரிகளை சேகரிக்கும் மத்திய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி. பழனி பஞ்சாமிர்தம் குறித்து தவறான தகவல் அளித்த இரு பாஜகவினர் மீது காவல்துறையில் புகார். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு பேட்டி.
திருக்கோயில்களில் பயன்பாட்டிற்கு தேவைப்படுகின்ற நெய்களை ஆவின் நிர்வாகம்தான் ஆவின் நிர்வாகத்தில் தான் வாங்க வேண்டும் என்று ஆணையருடைய சுற்றறிக்கை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் அனைத்து திருக்கோயில்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் விஷம பிரசாரத்தில் ஈடுபட்ட செல்வகுமார், பிஜேபியை சார்ந்த வினோத் செல்வம் இருவர் மீதும் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டிருக்கின்றது.
பள்ளிக்கல்வித்துறையின் செயல்பாடுகளை கண்காணிக்க மாவட்ட வாரியாக அதிகாரிகள் நியமனம். மாணவர்களை அதிகம் பதிவு செய்து நலத்திட்ட உதவிகளை பெறுவதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் நடவடிக்கை. சென்னை அருகே பூந்தமல்லியில் அரசு பேருந்தின் மேற்கூரையில் ஏறி ரீல்ஸ் பதிவிட்ட மாணவர்கள். நடுவழியில் பேருந்தை மடக்கி மாணவர்கள் அட்டகாசம்.
நாங்கெல்லாம் பண்ற சீனு எல்லாத்தையும் இது வெறித்தனமான ஊருன்னு தான் அந்த தினத்தந்தி பேப்பரு சன் டிவில கூட பேர.
வங்கதேசத்துக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் அடுத்தடுத்து சதம் விளாசிய ரிஷப் பந்த் மற்றும் சுப்மன் கில். ஆறாவது சதம் விளாசியதன் மூலம் தோனியின் சாதனையை சமன் செய்தார் பந்த். சொந்த வாழ்க்கையில் தலையிடாதீர்கள், மனைவியை விவாகரத்து செய்யும் நிலையில் நடிகர் ஜெயம் ரவி பேட்டி.
வாழ வாழ விடு, யாரையும் இதுல இழுக்காதீங்க. அது ஏதோ பேர்லாம் சொல்லி ஏதோ பண்றாங்க, அப்படி பண்ணாதீங்க. பர்சனல் லைஃப்பை பர்சனல் லைஃபா இருக்க விடுங்க.
வடகிழக்கு பருவமழை தொடங்கவிருக்கும் நிலையில் மாவட்ட ஆட்சியர்களுடன் தலைமைச் செயலாளர் ஆலோசனை. மாவட்ட வாரியாக மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து கேட்டறிந்தார். கொடைக்கானலில் பூத்துக் குலுங்கும் கானகச்செர்ரி மலர்கள். மலைக்குன்றுகள் பிங்க் நிறத்தில் மாறியது போல் காட்சியளிப்பதால் சுற்றுலா பயணிகள் உற்சாகம். சென்னையில் நேற்றிரவு பெய்த மழையால் பள்ளிக்கரணை பகுதிகளில் தேங்கிய மழைநீர். சாலைகளில் தேங்கிய மழைநீரால் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு. சென்னையில் தொடங்கியது மக்கள் நீதி மய்யம் கட்சியின் பொதுக்குழு கூட்டம். மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் கமல். அடிதடி வழக்கில் பாடகர் மனோவின் மகன்களுக்கு முன்ஜாமீன். பூந்தமல்லி நீதிமன்றம் உத்தரவு. அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு. சென்னை பெருங்களத்தூரில் அடுக்குமாடி கட்டடம் கட்ட அனுமதி வழங்குவதாக கூறி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் லஞ்சம் பெற்ற புகாரில் நடவடிக்கை. நடிகை பார்வதி நாயர் மீது வழக்கு பதிவு. உதவியாளரை தாக்கியதாக சென்னை காவல்துறை நடவடிக்கை. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூறு ரூபாய் அதிகரிப்பு. ஒரு கிராம் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனை. வானிலை ஆய்வு மைய அறிவிப்பு தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கையும் சென்னைக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் லிபிகா. லிபிகா, விவரங்கள்.
பாலவேல், மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்று தமிழகத்தில் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக மஞ்சள் நிற எச்சரிக்கையானது சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சென்னை மற்றும் அதன் புறநகர பகுதிகளை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது கடந்த சில நாட்களாக வெயிலினுடைய தாக்கம் என்பது அதிக அளவில் இருக்கக்கூடிய நிலையில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் இன்றைய தினம் மூன்று மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையை சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. பாலவேல்.
ராணிப்பேட்டை உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பும் சென்னையில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை தமிழ்நாட்டின் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களுக்கு நன்றி லிபிகா. இலங்கை அதிபர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இலங்கையில் ஒன்பதாவது அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நடைபெற்று வருகிறது. இதில் முப்பத்தி எட்டு பேர் களம் காணும் நிலையில் அதிபர் ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க, சரத் பொன்சேகா, நமல் ராஜபக்ஷ ஆகியோரிடையே கடும் போட்டி நிலவுகிறது. மேலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண தமிழ் கட்சிகள் இணைந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரனை தமிழ் மக்களுக்கான பொது வேட்பாளராக அறிவித்துள்ளன. இந்நிலையில் காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கிய நிலையில் அந்நாட்டு மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஜனநாயக கடமையாற்றினர். அதிபர் வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க, நமல் ராஜபக்ஷ உள்ளிட்டோரும் வாக்களித்தனர். ஒரு கோடியே எழுபது லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ள நிலையில் இருபதாயிரம் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மாலை நான்கு மணிக்கு வாக்குப்பதிவு நிறைவடையும். இரவு ஒன்பது முப்பது மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கும்.
டெஸ்ட் போட்டிகளில் ஆறாவது சதம் விளாசி டெஸ்ட் போட்டிகளில் தோனியின் சாதனையை தற்போது சமன் செய்திருக்கிறார் ரிஷப் பந்த். தற்போது சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்று வரக்கூடிய வங்கதேசத்திற்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி வீரர் ரிஷப் பந்த் தற்போது சதம் அடித்து சாதனை படைத்திருக்கிறார். தோனியுடைய டெஸ்ட் போட்டி செஞ்சுரி சாதனையை அவர் தற்போது சமன் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. போட்டியை தற்போது வங்கதேசத்திற்கு எதிரான போட்டியில் இந்தியா முன்னிலை பெற்றிருக்கக்கூடிய நிலையில் இந்த ரிஷப் பந்தின் சாதனை கவனிக்கத்தக்கது.
அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளை கண்காணிப்பதற்கு தற்போது பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டிருக்கிறது. கூடுதலாக மாணவர் சேர்க்கை நடை நடைபெற்றதாக எழுந்த சர்ச்சை தொடர்பாக கூடுதல் மாணவர்கள் எண்ணிக்கை காட்டப்படுவதாக எழுந்த புகாரை தொடர்ந்து இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை உயர்த்தி காட்டப்பட்டு இதன் மூலமாக கூடுதல் நிதியை பெறக்கூடிய வகையில் முறைகேடுகள் நடைபெறுவதாக எழுந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து இந்த உத்தரவை தற்போது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் விழுப்புரம் மாவட்டத்தில் வட்டார கல்வி அலுவலர் ஒருவர் இதற்காக நடவடிக்கைக்கு உள்ளான நிலையில் ஏற்கனவே ஒரு அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியிலும் இதே போன்ற ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் மாவட்ட வாரியாக இந்த கண்காணிப்பை தீவிரப்படுத்த வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
தற்போதைய செய்தியை பார்த்து வருகிறோம். மக்கள் நீதி மையத்தின் தலைவராக மீண்டும் kamalhaasan தேர்வாகியிருக்கிறார். இன்றைய தினம் பொதுக்குழு கூடியிருக்கும் நிலையில் மீண்டும் தலைவராக kamalhaasanே தேர்வாகியிருக்கிறார். புதிய உறுப்பினர்களை சேர்க்கும் நிகழ்வும் இதில் நடத்தப்படுகிறது. மக்கள் நீதி மையத்தின் தலைவராக பொதுக்குழுவில் மீண்டும் kamalhaasan தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். நிர்வாக குழு உறுப்பினர் ஸ்ரீபிரியா தீர்மானத்தை முன்மொழிய ஒருமனதாக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. புதிய உறுப்பினர் சேர்க்கை, பூத் கமிட்டி அமைப்பது தொடர்பாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மக்கள் நீதி மையத்தின் தலைவராக பொதுக்குழுவில் மீண்டும் kamalhaasan தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். தற்போதைய செய்தியை பார்த்து வருகிறோம். வடகிழக்கு பருவமழை தொடர்பாக தற்போது ஆட்சியர்களுடன் தலைமைச் செயலாளர் ஆலோசனையை மேற்கொண்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், தற்போது வடகிழக்கு பருவமழை தொடர்பான இந்த ஆலோசனையில் என்னென்ன விஷயங்கள் பேசப்படுகின்றன?
வடகிழக்கு பருவமழை வரும் அக்டோபர் மாதம் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில முன் எச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து தலைமைச் செயலாளர் அனைத்து மாவட்ட ஆட்சியருடன் காணொலி காட்சி வாயிலாக தலைமைச் செயலகத்திலிருந்து ஆலோசனை செய்கிறார். குறிப்பாக பருவமழை காலத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து இந்த கூட்டத்தில் மிக விரிவாக ஆலோசிக்கப்பட இருக்கிறது. மாவட்ட வாரியாக மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மற்றும் மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தூர்வாரும் பணிகள் தொடர்பாக தலைமைச் செயலாளர் ஆலோசனை செய்கிறார். பொதுவாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய மூன்று மாதங்கள் வடகிழக்கு பருவமழை காலமாக கருதப்படுகிறது. அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என எதிர்பார்த்திருக்கக்கூடிய நிலையில கடந்த வாரம் இதே போன்று அனைத்து துறை செயலாளர்களோடு தலைமைச் செயலாளர் ஆலோசனை நடத்திய நிலையில தற்போது அனைத்து மாவட்ட ஆட்சித் தலைவர்களுடன் இந்த கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இதுல மிக முக்கியமாக தாழ்வு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்துவது, சிறிய அளவுல தண்ணீர் தேங்கினாலும் அதை உடனடியாக அங்கிருந்து அந்த தண்ணீரை அப்புறப்படுத்துவது, அதே போல அந்தந்த மாவட்டம் நடைபெற நடைபெற்று வரக்கூடிய மழைநீர் வடிகால் பணிகளுடைய நிலை குறித்தும் இந்த கூட்டத்துல மாவட்ட வாரியாக மிக விரிவாக ஆலோசிக்கப்பட இருக்கிறது ஆலோசிக்கப்பட்ட இருக்கிறது. சிவரஞ்சினி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.
டெல்லியின் அரசியல் வரலாற்றில் மூன்றாவது பெண் முதலமைச்சராக ஆதிஷி இன்று பதவியேற்க இருக்கக்கூடிய நிலையில் நாட்டின் பல்வேறு மாநிலங்களை ஆட்சி செய்த பெண் ஆளுமைகள் மற்றும் அவர்களின் சிறப்புகளை பார்க்கலாம்.
இந்தியாவில் உள்ள மாநிலங்களை ஆட்சி செய்த பெண் முதலமைச்சர்களை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த வகையில முதலாவதா நம்ம பார்க்க போறது சுசேதா கிருபலானி. இவங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க. உத்தரப்பிரதேசத்துல முதலமைச்சராக இருந்திருக்காங்க. இவங்களுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போனா இந்தியாவிலேயே முதல் பெண் முதலமைச்சரா இவங்க தான் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அடுத்ததா நந்தினி சப்தபதி. இவங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க. ஒடிசா மாநிலத்துல முதலமைச்சரா இருந்திருக்காங்க. கல்வி, விவசாயம், சமூக நலன் போன்ற விஷயங்களை அவங்களுடைய ஆட்சி காலத்துல ரொம்பவே திறம்பட கையாண்டிருக்காங்க. அடுத்ததா சசிகலா கக்கோட்கர். இவங்க மகாராஷ்டிர கோமந்த கட்சியை சார்ந்தவங்க. கோவால முதலமைச்சராக இருந்திருக்காங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது அன்வரா தைமூர். இவங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க. அசாம் மாநிலத்துல முதலமைச்சராக இருந்திருக்காங்க. நான்கு முறை இவங்க எம்எல்ஏவா பதவி வகிச்சிருக்காங்க. அடுத்ததா நம்மளுடைய தமிழ்நாடு. நம்மளுடைய தமிழ்நாடுடைய முதல் பெண் முதலமைச்சர் வி என் ஜானகி, அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க. அது மட்டும் இல்லாம இவங்க நம்மளுடைய தமிழ்நாடு ஆட்சி பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்க்க போனா இருபத்தி மூன்று நாட்கள் மட்டும்தான் இவங்க ஆட்சி செஞ்சிருக்காங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஜே ஜெயலலிதா. இரும்பு பெண்மணி அப்படின்னு நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்களால போற்றப்படக்கூடியவங்க. அதிமுக கட்சியை சார்ந்தவங்க. தமிழ்நாட்டுல இவங்க ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்காங்க. தமிழ்நாடு அரசியல் வரலாற்றை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களை தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையா பார்க்கப்படுறாங்க. அடுத்ததா மாயாவதி. இவங்க பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர். உத்தரப்பிரதேசத்துல நான்கு முறை முதலமைச்சராக இருந்திருக்காங்க. தலித் அரசியலை முன்னின்று பேசியக்கூடியவர்கள்ல முதன்மையானவங்களா இவங்க பார்க்கப்படுறாங்க. ரஜிந்தர் கவுர் பட்டல். இவங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க. பஞ்சாப் மாநிலத்துல முதலமைச்சராக இருந்திருக்காங்க.
பஞ்சாபினுடைய முதல் பெண் முதலமைச்சர் இவங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது ராப்ரி தேவி. ராப்ரி தேவி ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியை சார்ந்தவங்க. பீகார்ல முதலமைச்சராக இருந்திருக்காங்க. கணவர் லாலு பிரசாத் யாதவுடைய வீழ்ச்சிக்கு பிறகு இவங்க ராப்ரி தேவி முதலமைச்சரா பொறுப்பேற்கிறாங்க. அரசியல்ல இவங்களுக்கு பல்வேறு விமர்சனங்கள், நெருக்கடிகள் வந்த போதும் அவங்களுடைய ஆட்சியை அவங்க ரொம்ப போக்கஸ்டா கையாண்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சுஷ்மா ஸ்வராஜ் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்க. டெல்லியுடைய இரண்டாவது பெண் முதலமைச்சராக இவங்க இருந்திருக்காங்க. முதலமைச்சர் மற்றும் வெளி விவகாரத்துறை அமைச்சராகவும் இவங்க இருந்திருக்காங்க. தேசிய அரசியல் வரலாற்றுல இவங்க ஒரு மிக பெரும் ஆளுமையா பார்க்கப்படுறாங்க. ஷீலா தீட்சித் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க. டெல்லியில முதலமைச்சராக இருந்திருக்காங்க. இவங்களுடைய ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பதினைந்து வருடம் இவங்க ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அடுத்ததா நாம பார்க்க போறது உமா பாரதி. இவங்க பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க. மத்திய பிரதேசத்துல முதலமைச்சராக இருந்திருக்காங்க. மத்திய அரசாங்கத்துல ரொம்பவே ஆளுமை மிக்க ஒரு பெண்மணியா இவங்க பார்க்கப்படுறாங்க. வசுந்தரா ராஜே இவங்க பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க. ராஜஸ்தான்ல முதலமைச்சராக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இரண்டு முறை மாநில முதலமைச்சரா இருந்திருக்காங்க. ஆனந்தி பென் பட்டேல் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்க. குஜராத்ல முதலமைச்சராக இருந்திருக்காங்க. முதலமைச்சர் அதன் பிறகு இவங்க உத்தரப்பிரதேசத்தினுடைய ஆளுநராகவும் பணியாற்றியிருக்காங்க. அடுத்ததா மெஹபூபா முப்தி ஜம்மு காஷ்மீர் மக்கள் கட்சியை சார்ந்தவங்க. ஜம்மு காஷ்மீர்ல முதலமைச்சராக இருந்திருக்காங்க. ஜம்மு காஷ்மீர் அரசியல் அப்படின்னு சொன்னாலே மிகவும் ஒரு போராட்ட களமா பார்க்கப்படிய பார்க்கக்கூடிய களத்துல இவங்க ஒரு பெண் முதலமைச்சரா இருந்திருக்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது மம்தா பானர்ஜி அவர்கள். இவங்க திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க. மேற்கு வங்கத்துல முதலமைச்சராக இருந்துகிட்டு இருக்காங்க. இந்திய அரசியல் வரலாற்றுல இப்ப இருக்கக்கூடிய சிட்டிங் சிஎம்மா இவங்க தான் இருக்காங்க. அதன் பிறகு இந்த வரிசையில தான் இப்ப அதிஷி ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவங்க இப்ப டெல்லியில முதலமைச்சரா பொறுப்பேற்க போறாங்க. அது மட்டும் இல்லாம பேச்சு திறன் மற்றும் கல்வியில ரொம்ப சிறந்து விளங்கக்கூடியவங்களா இவங்க பார்க்கப்படுறாங்க. டெல்லியினுடைய மூன்றாவது பெண் முதலமைச்சர் அப்படின்ற ஒரு பெருமைக்குரியவர்களாகவும் இவங்க இப்ப மணிமகுடம் சூட போறாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்ப இந்திய அரசியல் வரலாற்றுல மாநிலங்களை ஆளக்கூடிய ஒரு பெண் முதலமைச்சர்களா மம்தா பானர்ஜி இருக்காங்க. அதுக்கடுத்தது அதிஷி இப்போ பொறுப்பேற்க போறாங்க.